கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்பைடர்ஸ் கால்ஸ்டோக்கி என்பவர் சார் மன்னர்கள் ஆட்சி செய்த ரஷ்யாவிலே சார் மன்னர்களின் கொடுமைகளை எதிர்த்து மக்களை ஒன்று திரட்டி போராடி கொண்டிருந்தார். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திலே அவரை கைது செய்து சிறையில் அடைத்தார்கள். கொடுமையான அந்த சிறை தண்டனையை பல ஆண்டுகள் அவர் அனுபவித்தார். கடைசியாக ஒரு நாள் அவரை வேறு சிறைக்கு மாற்றப் போகிறோம் என்று சொன்னார்கள். ஆனால் அங்கே ஒரு பெரிய மரண தண்டனை கூடத்துக்கு இவர்களை அழைத்து சென்று விட்டார்கள். அங்கே அவர்களுக்கு மூன்று மணி நேரம் கால அவகாசம் கொடுக்கப்படும். ஒரு போதகர் வருவார். அவர் தேவகுமாரனை குறித்து சொல்லுவார். உங்களிலே முடிந்தவர்கள் பாவ அறிக்கை அவரிடத்தில் செய்து பாவ மன்னிப்பு நிச்சயத்தோடு மரணமடையலாம். அத்தோடு மரணமடையும் போது இந்த சிலுவையை கட்டிப்பிடித்துக் கொண்டு மரிக்க விரும்புகிறவர்கள் அப்படி செய்யலாம் என்று ஒரு பெரிய சிலுவையும் கொண்டு வந்து நிறுத்தினார்கள். அநேகர் இது எதுவும் எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் கம்யூனிச சிந்தையுள்ளவர்கள் என்று சொல்லி மரிக்க ஆயத்தமானார்கள். சிலர் தங்கள் வாழ்க்கையை திரும்பி பார்த்து பாவ அறிக்கை செய்து பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றவர்களாய் மரண தண்டனைக்கு ஆயத்தமானார்கள். ஆனால் திடீரென்று ஒரு உத்தரவு வந்தது. மன்னர் மனம் இறங்கி மரண தண்டனையை ரத்து செய்து விட்டார். ஆனால் அவர்களை எல்லாம் வேறொரு சிறைக்கு அனுப்பிவிடுங்கள் என்று உத்தரவு வந்தது. அப்பொழுது சற்று வசதிகள் உள்ள மற்றொரு சிறைக்கு அவர்களை அனுப்பினார்கள். அங்கிருந்து அவர் தன்னுடைய நண்பருக்கு ஒரு கடிதம் எழுதினார். அது, நான் என் வாழ்க்கையை திரும்பி பார்க்கும் வாய்ப்பு இத்தனை காலமும் எனக்கு கிடைக்கவில்லை. ஆனால் மரணம் என்னை நெருங்கி வரும்போதுதான் நான் செய்தவைகள், செய்திருக்க வேண்டியவைகள், நான் நம்பியிருக்க வேண்டியவைகள், நம்பாமற் போனவைகள் எல்லாம் எனக்கு நினைவுக்கு வந்தது. சிலுவையில் தொங்கிய கள்ளனைப் போல கடைசி நிமிடத்திலே கர்த்தர் என்னை ஏற்றுக்கொள்வார் என்று நம்பிக்கையுள்ளவனாய் மரிப்பதற்கு ஆயத்தமாய் இருந்தேன். ஆனால் கர்த்தர் என்னை விடுவித்திருக்கிறார். ஒவ்வொருவனும் மரித்து பிழைத்த ஒரு அனுபவம் என்ற ஒன்றை அடைவது மிகவும் முக்கியம். அது பாவத்துக்கு மரித்து நீதிக்கென்று பிழைத்திருக்கிற ஒரு அனுபவம். அதை பெற்றுக்கொண்டவர்கள் எஞ்சியிருக்கும் வாழ்க்கையிலாவது கர்த்தரை பிடித்துக் கொண்டு நித்தியத்துக்கு ஆயத்தமாவார்கள் என்று சொல்லி எழுதினார். அத்தோடு அவர் ஒரு நாவல் எழுதினார். அந்த நாவலிலே இதே போல கதாநாயகன் கைது செய்யப்பட்டு மரண தண்டனைக்கு முன்பதாக சிறையிலே சில நாட்கள் கழிக்கின்றான். அப்பொழுது அவன் எப்படியெல்லாம் சிந்திக்கிறான் என்று அந்த நாவலிலே அவர் குறிப்பிட்டார். அப்படி என்றால் இவர் என்னவெல்லாம் சிந்தித்திருக்கிறார் என்பதைத்தான் அவருடைய கதையிலே வரும் கதாநாயகன் சிந்திப்பதாக இவர் அந்த நாவலை எழுதினார். அது உலக புகழ் பெற்ற ஒரு நாவலாக மாறிவிட்டது. ஏனென்றால் வாழ்வின் நிலையாமையை குறித்து நம்மளை அநேகர் நினைப்பதே இல்லை. நாம் கடந்து சென்ற பாதையிலே கர்த்தரை பற்றி கொள்வதற்கு வாய்ப்புகள் எப்படியெல்லாம் கிடைத்தது, நாம் எதையெல்லாம் தேடினோம், வீணானவைகளை தேடி வீணானவைகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று அவர் குறிப்பிடுகின்றார். அந்த நினைவோடு நாம் வாழ்வோமாக. நாம் படுகிற பாடுகள், கஷ்டங்கள் கர்த்தருக்கு எப்படி தெரியும் என்று சொல்லிக் கொள்கிறோம். அவர் பாடு அனுபவித்து நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்க்க அல்லவா வந்தார். எபிரேயர் நாலு பதினைந்து, நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கிராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல் சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராய் இருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கிருக்கிறார். அவரை பின்பற்றுவோமாக. அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை கர்த்தர் தாமே இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.